மிதுன ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க மிதுன ராசிக்கு திடீர் திருப்பங்கள் காத்துக்கிட்டுருக்குங்க மிதுன ராசிக்காரங்க இப்போ கேட்பாங்க என் வாழ்க்கையில் பல திருப்பங்களை பார்த்தாச்சு தாறுமாறாக தலை தெரிக்க ஓடி இன்ன வரைக்கும் என்னோடய வாழ்க்கை வந்து ஸ்டெடியாக இல்லை நான் ஒரு பக்கம் இழுத்தான் என் வாழ்க்கை ஒரு பக்கம் என்னை இழுத்துட்டு போகுது நான் அதுவான்னு பார்த்தா என்னை ஜெயிச்சுட்டு இருக்குது எப்படி தெரியுங்களா என்னுடைய வாழ்க்கையே ஒரு பெரிய சக்கரத்துக்கு கீழே போயிட்டுருக்கு என்னை படுக்க வச்சு ஏற்றனா எப்படி இருக்கும் அப்படி போகுதுங்க நசுங்கி போன மாதிரி அதில் ஏதாவது ஒரு உருவத்தை நீங்கள் பார்க்க முடியுமா சிரிப்பை பார்க்க முடியுமா அழுகையை பார்க்க முடியுமா என்னோட கஷ்டந்தான் தெரியுமா இல்லை என்னோட நஷ்டந்தான் தெரியுமா இப்படி மற்றவங்களுக்கு தெரியாத ஒரு இருட்டான பக்கத்தில் மிதுன ராசிக்காரங்க வாழ்ந்துட்டுருக்கீங்க உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது சந்தோஷத்தை கொடுக்க போகுது அப்படின்னு சொன்ன நீங்கள் நம்புவீங்களா அது உண்மைங்க கண்டிப்பா உங்களுக்கு நல்லது தாங்க நடக்க போகுது இந்த வீடியோ பதிவை பார்த்ததுக்கு அப்புறமா நீங்க தெரிஞ்சுக்கோங்க உங்களுடைய விரையாதிபதி சுக்கிரன் இப்போ இந்த காலகட்டத்தில் நீச்சம் பெறுறதுனால உங்களுக்கு இத்தனை நாளாக வரக்கூடிய வருமானத்திற்கும் செலவுக்கும் நமக்கு ஒரு ரூபாய் வரவு வருதுன்னா ஆயிரம் ரூபாய் செலவு வருது இப்படி நிறைய கைவிட்டு போயிடுச்சு இல்லையா அந்த விரயங்கள் குறைய போகுதுங்க ஏன்னால் சுக்கிர பகவான் நீச்சம் அடைகிறாரு சுக்கிர பகவானை வரைக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேதுவோடு இணைஞ்சிருக்கிறதுனால உங்களுடைய சுகஸ்தானத்தில் லாபாதிபதியான செவ்வாயும் நுழைகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான காலகட்டத்தை ஏற்படுத்துதுங்க அலுவலக வேலைக்கு செல்லக்கூடிய ஆண்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் சகலமும் நல்லதாகவே நடக்கப் போகுதுங்க அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க பணியாட்கள் உங்களுக்கு நல்ல முறையில் ஒத்துழைப்பை கொடுப்பாங்க சக வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்கிறீங்களா சக வியாபாரிகள் உங்களுக்கு இணக்கமான சூழலை உருவாக்கி கொடுப்பாங்க அதாவது அவங்களுக்கு வரக்கூடிய வியாபாரத்தை கூட உங்களுக்கு மாற்றி விட்டுருவாங்க ஆச்சரிய படக்கூடிய காலகட்டம் வச்சுக்கோங்களேன் உங்களை பத்தி தவறா புரிஞ்சுக்கிட்டு உங்களை விட்டு போன இருக்கட்டும் நண்பர்களா இருக்கட்டும் அவங்கள அவங்களோட தப்பை உணர்ந்து உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய வெற்றிக்கு இந்த காலகட்டம் பொறுப்புங்க வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் சலுகைகளும் மகிழ்ச்சியான தருணங்களும் காத்துக்கிட்டு இருக்கு குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு சகல விதங்கள்லேயுமே மன நிம்மதி சந்தோஷம் அடுத்தடுத்து உங்களுக்கு உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறப் போகுதுங்க முக்கியமாக வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுடைய அன்பும் ஆதரவும் பெருகுங்க இப்போ சுருக்கமான விளக்கத்தை கேட்டதும் ராசிக்கு ஓரளவுக்கு தெம்பு பிறந்திருக்கும் ஸோ இப்போ உங்களுக்கு நான் கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்களை சொல்ல போறீங்க மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மிருக சீரிச நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் திருவாதினை நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் உங்களை கிரக கிரகநிலைகள்னு பார்த்தோன்னா சுகஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் புதன் பகவானும் கூட்டணியில் இருக்காங்க ரணரோன ரோகஸ்தானத்தில் சந்திர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானும் கேது பகவானும் கூட்டணி நிலை இருக்கிறாங்க <Gã> பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார் அவர் கூடவே ராகு பகவான் கூட்டணியில் இருக்கிறார் ராசியில் குரு பகவான் இருக்கிறாரு ஸோ வரக்கூடிய நாட்களில் கிரகநிலையோட மாற்றம் கிரகங்களோட வளம் அப்படின்னு பார்த்தோன்னா இப்படி தாங்க வளம் வந்துட்டு இருக்காங்க இதை வச்சு பார்க்கும்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாகுங்க மனசில் இருந்து வந்த வீண் பயம் அகலும் ஒரு மாதிரி சோர்ந்து போய் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய முடியாமல் இருந்த ஒரு நிலை மாறி கடகடன்னு உங்களுடைய செயல்பாடுகள் வேகம் பெறுங்க உங்களுடைய செயல்பாடுகளில் முட்டுக்கட்டை போட்டு உங்களுடைய வளர்ச்சியை முட்டுக்கட்டை போட்டு தடுத்தவங்க எல்லாமே விலகி ஓட போகிறாங்க மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சகோதர சகோதரிகள் வகையில் ஏதாவது முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா முன் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க எந்த முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடியும் ஒன்றுக்கு பல முறை யோசித்து முடிவெடுக்கிறது மிதனத்திற்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க குடும்பத்தில் நீடித்து வந்த குழப்பங்கள் அகலும் தொழில் சார்ந்த குழப்பங்களும் நீங்கி முன்னேற்றத்திற்கு போகுங்க கடன் விவகாரங்கள் கட்டுக்குள்ளே இருக்குங்க புதுசாக ஆர்டர்கள் கிடைக்கிறதுக்கான முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலன்களை கொடுக்க போகுது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோகப் பணிகளில் மிகவும் கவனமாக பணியாற்றுறதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டம் உங்களுடைய இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியத்தை கூட ஈஸியாக செஞ்சு முடிச்சிருவீங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் கோபமா பேசுறதை மட்டும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது வாக்குவாதங்கள் ஏற்படலாம் எந்த ஒரு காரியத்திலுமே சரி சரியான முடிவுக்கு வர முடியாம தடுமாற்றம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் கோபத்தை கஷ்டம் வச்சிங்க அப்படின்னா இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருக்குங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் இருந்து வந்த சோம்பல் தன்மை நீங்கும் பெற்றோர்கள்கிட்ட கிட்ட அவங்க சொன்னபடி நடக்கிறதுனால எல்லா விதங்கள்லையும் உங்களுக்கு நல்லது நடக்குங்க மதிப்பெண்கள் கூட முக்கியமா இந்த காலகட்டத்தில் வர்ற வருமானம் அப்படிங்கிறது திருப்தியை தரக்கூடிய விதத்தில் இருக்குமாங்க வாழ்க்கை துணையோட உங்களுக்கு ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும் எதுக்கெடுத்தாலும் சண்டைப்பாகிய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சண்டையாக வருது அப்படின்னு இருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு சமாதானம் பெற்று குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தோஷமா அமையுங்க பிள்ளைகள் மூலம் உங்களை நீண்ட நாள் குடும்பத்திலையும் பொறுப்புகள் அதிகரிக்கும் கொஞ்சம் வந்துட்டு சோர்ந்து தந்தை கிட்ட அரசாங்க எதிர்பார்த்த காரியங்கள் முடியறதுல கொஞ்சம் இழுபறி வரலாம் அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் பணிச்சுமை அதிகரிச்சாலுமே சக ஊழியர்களோட உதவியால அங்கேயும் வெற்றி இருக்குங்க எதிர்பார்த்ததுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு நிர்வாகத்தில் முக்கியத்துவம் கொடுப்பாங்க விற்பனை வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஏற்ற மாதிரியே லாபம் கிடைக்கும் சக வியாபாரிகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த மறைமுகத் தொல்லைகள் இருக்கு இல்லைங்களா அது எல்லாமே நீங்க கூடிய காலகட்டம் குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு எல்லா விதங்கள்லையுமே சாதகமான நாட்களாக அமைஞ்சிருக்குங்க முக்கியமா மனசுக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாக போகுது என்னதான் செலவு வந்து குடும்பத்தில் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பணம் வந்து உங்கள் கையில் இருக்குங்க ஸோ பொருளாதார ரீதியாக பண வரவுக்கு எந்த ஒரு குறையுமே கிடையாது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணிகளில் மற்றவங்களினுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாவே எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்குங்க ஸோ இப்போ வரைக்கும் இதனத்தோட நல்ல பழங்களை பார்த்தங்க பொது பலன்கள் இப்போது நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னா கூடுதல் தெளிவு கிடைக்குங்க மிதனராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிச நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களுடைய செயல்திறன் கூடும் பல வழிகளில் வெற்றி மேலே வெற்றி வரப்போகுதுங்க செல்வநிலை உயரும் பணிபுரியக்கூடிய பெண்களுக்கும் வரன் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்ல வாழ்க்கை துணை அமையும் சகல வசதிகளோட அழகாக தனியாக ஒரு வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது பிற்கால நலன் கருதி சேமிப்பு பங்குச்சந்தை இந்த மாதிரியான விஷயங்கள்ல முதலீடு செய்யறது நல்லதுங்க வேலை செய்கிற பெண்களுக்கு உயர் அதிகாரிகள் பணிபுரியும் பெண்களுக்கு உயர் அதிகாரிகள் வந்து ஆதரவாக இருப்பாங்க உங்களுடைய பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும் சிலருக்கு புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்குங்க கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய கூட்டாளிகளுடைய நியாயமற்ற நடவடிக்கைகள் உங்கள் மனசுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தலாம் அது பெருசாக வந்துட்டு உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய தேர்ச்சி உங்களோட மகிழ்ச்சியை கொடுக்குங்க விவசாயிகளை பொறுத்தவரை அரசு வகையில் நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுடைய வேலைகள் அப்படிங்கிறது அனுகூலமான பலனை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செயல்பாடுகளில் எச்சரிக்கை அவசியங்க பின் விளைவுகள் பற்றி யோசிக்காமல் எந்த ஒரு வேலையிலேயும் ஈடுபட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தலாம் ஸோ சிந்தித்து செயல்படுறது நல்லது குருவினோட பார்வை ஆரோக்கியத்தில் ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் விலகி உடல்நிலை சீராகும் அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்கள் மனசுக்கு மிகவும் பிடிச்சமான பழைய உறவுகள் உங்ககிட்ட வந்து சேருவாங்க இதனால் உங்கள் மனசில் தெஞ்சல் வீசுங்க முக்கியமாக காதல் விவகாரங்களில் ஈடுபடக்கூடிய இந்த நட்சத்திரத்துக்கு மனமேடை காத்துட்ருக்குங்க மனசில் மகிழ்ச்சி மலர்கள் பூக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னே சொல்லலாம் சிலருக்கு வீட்டில் அள்ளி அணைச்சிட பிள்ளை செல்வம் துள்ளி விளையாடுங்க அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறி வேகம் பிறக்கும் அதன் காரணமாக லாபம் அதிகரிக்கும் உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு உயர் உயரதிகாரிகளால் பாராட்டுகளும் பதவி உயர்வுகளும் கிடைக்குங்க பண பலன்களை அடைய போறீங்க அதாவது பணம் பல விதங்களில் கிடைக்க போகுது வண்டி வாகனத்தில் போகும்போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் காலத்தை வீணாக்காமல் படிச்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு உங்களுடைய பெற்றோர்களுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் அமையும் மிதுன ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் வெளியில் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டத முழுசாக தெரிஞ்சிக்கவங்க புதனை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடத்துலையுமே நேர்மையும் உண்மையையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடு உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவீங்க இதனால பாக்குறவங்க எல்லாரும் மிதுன ராசியா அட இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க இவங்களுக்கு என்ன அப்படின்னு தான் இருக்காங்க ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நட்புக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் கிட்ட தேவை வருவாங்க அவங்கள தேடி வருவாங்க ஆனால் அந்த தேவை முடிஞ்ச உடனே மறுபடியும் உங்களை தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க ஆனாலும் அவங்களுக்கு திரும்பவும் எதாவது தேவை இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட உதவின்னு கேட்பாங்க ஆனால் அவங்கவுங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாத்தையுமே மறந்துட்டு நீங்கள் மறுபடியும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடிய உள்ளம் படைச்சவங்க தாங்க நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலேயுமே ஏமாலியாக இருக்கக்கூடியவங்க தான் மிதுன ராசிக்காரங்க எப்பவுமே நீங்கள் இப்படி தான் இருக்கீங்கன்னே சொல்லலாம் ஆனால் இப்படி இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு நீங்கள் இனிமேல் ஏமாற வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வருதுங்க இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய உங்களோட வறுமையும் தீராத கடன் பிரச்சனைகளும் தீரக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சுங்க எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இனி நீங்கள் கவலைப்படணுங்கிற அவசியமே கிடையாது அதாவது முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் பொழுது எல்லா விதமான பிரச்சனைகளுமே இருந்து விலகி போகிறது உங்களால உணரவே முடியுங்க மிகப்பெரிய அளவுல அந்த அனுமதியால இருக்கக்கூடிய ஒரு வாசகத்தை ஒரு முறையாவது சொல்லணும் அப்படி போது என்ன நடக்கும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் அந்த முருகனோட வேல் வந்து நின்று நிச்சயமா காக்குங்க அந்த வேலுக்கு முன்னால எந்த விதமான கடுமையான பிரச்சனைகளும் நிச்சயமா நிலைச்சே நிற்காது அப்படிங்கிறது மிக பெரிய உண்மை வேலாயுதத்திற்கே அப்பேற்பட்ட சக்தி இருக்கும் பட்சத்தில் அந்த வேலாயுதத்தை ஏந்தி இருக்கக்கூடிய முருகனுக்கு எப்பேற்பட்ட சக்தி இருக்கும் மிக பெரிய அளவில் தாயும் தந்தையுமா முருகன் உங்களை வந்து காத்து காத்தறில் போகிறாரு அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுங்க என் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்த குளமானவை தீர்த்து என்னையால் கந்தா கதிர்வேலா உமையால் மைந்தா குமரா மறைநாயக

இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா எனக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து என்னோடய வாழ்க்கையில் நீயே வழிநடத்து முருகா அப்படின்னு நீங்கள் மனமுருகி கேட்க வேணுங்க அப்படி கேட்கும் பொழுது அந்த முருகன் அருளை நிச்சயமாக உங்களுக்கு அள்ளி தரப்போகிறாரு மிகப்பெரிய அளவில் மிதினம் வந்து வாழ்க்கையில் உயர்ந்தே தீரும் வரக்கூடிய சனி பார்வையிலிருந்து உங்களை அந்த கந்தன் நிச்சயமாக காத்திருவாள் எந்த விதமான கஷ்டமும் என் மிதனத்திற்கு வர வராது நம்பிக்கையோட நீங்க ஒரு பிரார்த்தனையை செஞ்சீங்க அப்படின்னா அந்த பிரார்த்தனை வந்து நிச்சயமா நிறைவேறும் நீங்க உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா கஷ்டங்களும் வந்து உங்களை விட்டுட்டு விலக போகுது அப்படின்னு முதல்ல நம்பணும் என்னால் இந்த காரியத்தை சாதிக்கவே முடியாது அப்படின்னு உங்களை நீங்களே தாத்தி தாழ்த்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க நிச்சயமா உங்களை தாழ்த்தத்தான் செய்வாங்க வாழ்க்கையில மிகப்பெரிய கனவுகளை உங்க மனதில் சுமந்துக்கிட்டு விட்டு வாழ்க்கையில் எப்பாடு பட்டாவது முன்னேறியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தோடு நீங்கள் தினம் தினம் போராடிக்கிட்டு இருக்கீங்க அந்த போராட்டத்துக்கு மிகப்பெரிய வெற்றி கந்த நாள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க நிச்சயமாக அரசு வேலை உங்களுக்கு வந்தே தீரும் அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது நீங்கள் எழுதிய தேர்வுகள் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை மட்டும்தாங்க தரும் நம்பிக்கையோடு நீங்கள் இருங்க எந்த முயற்சி எடுத்தாலுமே அந்த முயற்சி வினையாகும் தயவு செஞ்சு தன்னம்பிக்கையை இழக்காம விடாமுயற்சியோடு நீங்க ஒரு விஷயத்தை செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கான பலன் வந்து உங்களை தவிர வேறு யாருக்குமே போகாதுங்க சொல்லவே மனசுக்கு அவ்வளவு கஷ்டமாக இருக்கு மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட வாழ்க்கைக்கு தடையாக இருக்கிறதே தாய் தந்தை தாங்க அப்பேற்பட்ட ஒரு தான் மிதினம் வந்து தினம் தினம் உங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அதனால தான் சொன்னேன் முருகனை உங்களுடைய தாயாகவும் தந்தையாகவும் நீங்கள் எண்ணுத்தீங்க என்னனீங்க அப்படின்னா அந்த முருகன் வந்து உங்களோட இருப்பது உங்களால உணர முடியுங்க இதை கேட்கவே இந்த நேரத்தில் சில பேரோட கண்ணில் இருந்து கண்ணீர் வழிந்து ஓடுங்க கவலைப்படாமல் இருங்க நீங்கள் வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய முடிவுகள் இனி எந்த ஒரு தருணத்திலையும் தோல்வியை சந்திக்கவே சந்திக்காது அந்த தேவர் குலத்தை காத்த கந்தனுடைய வேல் உங்களுக்கு துணையாக இருக்கும் பட்சத்தில் இனி எந்த விதமான அசம்பாவிதமும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்காது சனி பகவானை பார்த்து தயவு செஞ்சு நீங்கள் பயப்படவே வேண்டாம் சனீஸ்வரர் அப்படிங்கிறவரு ஒரு நீதிமான் தான் நீங்கள் என்ன நன்மையை செஞ்சீங்களோ அதற்கான பலனை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாரு கொடுத்தே தீர்வார் தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க செஞ்ச தவறோட பலனை உங்களுக்கு எப்ப தருவார் அப்படின்னா அதை நீங்க உணரும் அந்த தண்டனையை நீங்க அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அதனால சனி பகவானை கண்டு தயவு செஞ்சு நீங்க எந்த விதமான எதிர்மறை எண்ணங்களையும் உங்களோட மனசுல நீங்க எடுத்துக்காமல் இருங்க அதுக்கப்புறம் எல்லா விதமான தவறான பாதையிலும் போகாம இருந்தாலே போதுங்க கடந்த காலத்தில் நீங்கள் செஞ்ச பாவ விஷயங்களுடைய பலன்கள் உங்களை வந்து சேராமல் நிச்சயமாக அந்த வேல் வந்து உங்களை காத்து ரசிக்கும் மிகப்பெரிய வேலைவாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கிற மிதுன ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த வேலை வந்து கண்டிப்பாக கிடச்சே தீருங்க மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களின் கனவுகள் பழிக்கக்கூடிய காலம்தான் இது நீங்க சுய தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு பல நாளாக முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க அந்த முயற்சி மிகப்பெரிய அளவில் திருவினையாக போகுதுங்க உங்களுடைய குடும்பமே தடையா இருந்தாங்க இத்தனை நாளா அந்த குடும்பம் வந்து இனி உங்களோட பாதையில் எல்லா விதமான தடங்கல்களையும் ஏற்படுத்தாம இருப்பாங்க மிதுன ராசியில் இருக்கக்கூடிய முதியோர்கள் உங்களோட தீராத ஆசைகள் தீரக்கூடிய காலம் தான் இது ரொம்ப நாளாக ஒரு வீட்டை கட்டணும் அப்படின்னு பணவோட இருக்கீங்க இல்லையா நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிவில் உங்களால வீட்டை கட்ட முடியுங்க அதாவது மூவாசை மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை இவை எல்லாவற்றிற்கும் துறந்தது தாங்க மிதனம் தனக்குன்னு எந்த விதமான ஒரு நன்மையுமே எதிர்பார்க்காம பிறரோட நன்மைக்காகவே டெய்லியும் தினம்தோறும் வேர்வையும் ரத்தமும் சிந்தி ஒழிச்சு கொண்டிருக்கக்கூடிய உங்களோட கனவுகள் வந்து பழிக்கக்கூடிய காலம் இது எந்த ஒரு தருணத்திலையும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தையும் இடைவேளை விட்டு இன்னொரு நாள் இதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற இந்த விஷயத்தை இன்னும் கொஞ்ச நாள் கழித்து ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு தயவு செஞ்சு நீங்கள் செஞ்சிட்ருக்க விஷயத்தை தள்ளி போட்டுறாதீங்க மிக பெரிய அளவில் உங்களால் சாதிக்க முடியாத விஷயத்தை செய்ய முடியும் ஆமாம் மிதனத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களால் செய்ய முடியாத கடினமான விஷயத்தை தான் நீங்கள் கையில் எடுத்து சாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க அந்த காரியம் வந்து நிச்சயமாக கை கூடக்கூடிய காலம் தான் இது நீங்கள் முருகனை நம்பணும் முழு மனசோட நம்பணும் நிச்சயமாக அந்த சுப்பிரமணியன் வந்து உங்கள் கூடவே அணுதினமும் இருந்து உங்களை நோக்கி வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையுமே அவரோட வேளால சுட்டரித்து உங்களை மிகப்பெரிய உயரத்துக்கு வாழ்க்கையில் நகர்த்த போகிறாரு அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க முருகனோட ஏதோ ஒரு ஆலயத்திற்கு உங்களுடைய இல்லத்துக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆலயமாக இருந்தாலும் சரி ஆலயத்துக்குள்ளே போய் இந்த கந்தர் அணு விபூதியை வந்து நீங்கள் சொல்லுங்கள் அனுபூதியை நீங்கள் சொல்லுங்கள் அதாவது என் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்த குளமானவை தீர்த்து எனையால் கந்தா கதிர்வேலா உமையாய் மைந்தா குமரா மறைநாயகனே அப்படின்னு நீங்கள் சொல்லி முடிக்கக்கூடிய அந்த தருணத்தில் இருந்து உங்களுக்கு இடப்புறத்திலும் வளப்புறத்திலும் முன்பும் பின்பும் அரணாய் நின்று அந்த முருகன் நிச்சயமாக உங்களை காத்திருவார் நம்பிக்கையோடு இருங்க எந்த ஒரு விஷயத்திலையும் கை விற்றவே விற்றாதீங்க உங்களுடைய உங்களுடைய பலமே இத்தனை நாளும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த எல்லா விஷயமும் உங்களுக்கு கிடைக்க போகுது குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது குடும்பத்தில் கணவன் மனைவி கிட்ட இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது நீங்க எதிர்பார்த்த அளவுல உங்க வாழ்க்கை வந்து மாற போகுது தலைகீழா மாறப்போகுதுன்னே சொல்லலாம் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமோகமா அமையுங்க